சென்னையில் Go Cosmo your ticket to space என்ற தலைப்பில் கண்கவர் வானியல் கண்காட்சியை சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள ஆர்கிட்ஸ் தி இன்டர்நேஷனல் பள்ளி நடத்தி வருகிறது. இந்த கண்காட்சி ஜூன் 14ஆம் தேதி முதல் ஜூன் 16ஆம் தேதி வரை மாலை 4 மணி முதல் இரவு 10 மணி வரை நடைபெறும் என அப்பள்ளி தெரிவித்துள்ளது. அனைத்து வயது விண்வெளி ஆர்வலர்களும் இதில் கலந்து கொள்ளலாம். இதற்கு எந்த ஒரு கட்டணமும் கிடையாது என அப்பள்ளி தெரிவித்துள்ளது. அனைவரையும் கவர்ந்திழுக்கும் கல்வி அனுபவங்கள், பொழுதுபோக்கு அம்சங்கள், கற்றல் வாய்ப்புகள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. இதற்கு முன்பு பெங்களூர், மும்பை, பூனே, ஹைதராபாத், கல்கத்தா போன்ற இடங்களில் நடத்தப்பட்டு வந்தது. அதனைத் தொடர்ந்து சென்னையில் இப்போது இப்பள்ளி துவங்கியுள்ளது. இந்த கண்காட்சிகளின் மூலம் இதுவரைக்கும் சுமார் 25,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்று உள்ளதாக பள்ளி தெரிவித்துள்ளது. இந்த செயல்பாடுகள் பலதரப்பட்ட ஆர்வங்களை கொண்ட பலதரப்பட்ட வயது பிரிவினர்களுக்கும் வழங்கப்படுகின்றன. ஒவ்வொருவரும் ஆர்வம் பெறக்கூடிய ஏதாவது ஒன்றை காணலாம் என அப்பள்ளி தெரிவித்துள்ளது.
நமக்கு நல்லா தெரியும், கற்றல் கற்பித்தல் இது ரெண்டுமே ஆர்வம் இருந்தா மட்டுமே குழந்தைங்க படிச்சு நல்லபடியா ஒரு முன்னோடியாக ஒரு நல்ல தலைவர்களாக நம்ம நாட்டுல வர முடியும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட தான் நாங்க வந்து ஸ்கொலாஸ்டிக்ஸ் மட்டும் இல்லாம கோஸ்கொலாஸ்டிக் சப்ஜெக்ட்ஸும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு கரிக்குலம் போட்டு we are following that. அதே மாதிரி குழந்தைங்க வெறுமனே இங்க படிச்சுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம பினான்சியல் லிட்ரஸி அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டும் நம்ம அதுல இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். எப்படி பிசினஸ் பண்றது, எப்படி வந்து சேவ் பண்றது அப்படிங்கிற எல்லாத்தையுமே குழந்தைங்க கத்துக்கிறாங்க. அதுக்கான ஒரு இனோவேட்டிவ் ஐடியாவா இப்ப வந்து ஸ்டூடெண்ட் என்டர்பிரினர்ஸ் எல்லாருமே இப்ப அவங்களே சொந்தமா அவங்களோட தயாரிப்புல ஸ்டால்ஸும் வச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியணும் இந்த பொருளோட காஸ்ட் எவ்வளவு, திரும்பி இதை வித்தா எப்படி வரும், ப்ராஃபிட் அண்ட் லாஸ் எல்லாமே தெரியணும். அதாவது நம்ம வந்து எப்பயுமே there is a saying that try to teach everything, not only success but also failures, everything in life. குழந்தைங்களுக்கு வந்து ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் எல்லாமே சொல்லி தரணும். அண்ட் மோரோவர் ஒரு மொபைல் பிளானட்டோரியம், பிளானட்டோரியத்துக்கு போய் பார்க்க வேண்டியதில்லை, நம்ம ஆர்கிட்ஸ் குழந்தைங்களுக்கு பிளானட்டோரியமே அவங்க ஸ்கூல்ல தேடி வரும். ஸோ இப்பயுமே வந்து அதே மாதிரி மொபைல் பிளானட்டோரியம் இருக்கு. மற்றபடி ஒரு ஸ்டார்ஸ் பார்க்கறது, பிளானட்ஸ் பார்க்கறது, அங்க போய் இருந்தா ஒவ்வொரு பொருளோட வெயிட் என்ன அப்படிங்கறத எல்லாமே அவங்க வந்து என்ஜாய் பண்றதுக்கான ஒரு இடம் தான் இது. ஸோ என்னைக்கு வந்து இந்த மாதிரி அவங்க குழந்தைங்க வந்து அவங்களோட ஆர்வத்தை நம்ம தூண்டுற மாதிரி அவங்க ஒவ்வொரு எக்ஸ்பெரிமெண்டா செய்யறாங்களோ செஞ்சு பாக்குறப்ப இதை நம்ம செல்ஃப் அசஸ்மெண்ட்னு சொல்லுவோம். அவங்களாவே பண்ணி புரிஞ்சு நம்ம சொல்லி கொடுத்து வர்றதோட குழந்தைங்களே அவங்களாவே புரிஞ்சு படிக்கிறப்ப அது அவங்களோட மனதிலையும் பதியும், அவங்களோட செல்ஃப் கான்பிடன்ஸையும் பூஸ்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி பண்ணி ஒரு ஹொலிஸ்டிக் எஜுகேஷன், ஒரு முழுமையான கல்வியை தரணும் அப்படிங்கிற உயரிய நோக்கத்தோட தான் செயல்பட்டு இருக்கோம். ஸோ இங்க வந்து எல்லாருமே வந்து இந்த ஒரு ஃபேர், கோ காஸ்மோஸ் ஃபேரை பார்த்து பயனடைஞ்சிட்டு போகும்படியா கேட்டுக்கொள்கிறோம். Thank you.
Entry.